அன்பாலே அழகாகும் வீடு.
எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சு. வேற என்ன மறந்தோம்?
மாமா.
கௌரி வரா. இன்னைக்கு அவளை ஏதாச்சும் வெறுப்பேத்தணுமே. என்ன சொல்லி வெறுப்பேத்தலாம்? ஆ, ஐடியா. புக்கை வச்சு தான் வெறுப்பேத்தணும்.
என்னங்க மாமா, நாளைக்கு ஊருக்கு போகிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டீங்களா? நான் எதுனா உங்களுக்கு உதவி பண்ணணுமா?
அதெல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் உன்னோட உதவி இப்போ எனக்கு தேவை.
அப்படியா? என்ன உதவி?
ஏய் ஜிம்கி.
ம், சொல்லுங்க மாமா.
கொஞ்சம் பக்கத்தில் வாயே.
மாமா நாளைக்கு ஊருக்கு போகிறதுனால ரொமான்டிக் மூடில் இருக்காங்க போல. அதான் ஆசையாக கொஞ்சிறதுக்கு கூப்பிட்றாங்களோ. அச்சோ, எனக்கு வெக்க வெக்கமாக வருதே.
ஓய், உன்னை தான் வான்னு கூப்பிட்டேன்.
போங்க மாமா, எனக்கு வெக்கமாக இருக்கு.
என்னது வெக்கமா இருக்கா? ஹோய், இப்போ நீ பக்கத்துல வரப்போறியா இல்லையா?
ம், சொல்லுங்க.
இப்ப எதுக்கு தலை குனிஞ்சு வெக்கப்பட்டுட்டு இருக்க நீ?
என்ன மாமா நீங்கள்? போங்க மாமா.
அது சரி, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா.
ம், சரி வரேன். சீக்கிரம் கொடுக்கறத கொடுங்க, நான் போகணும்.
என்னது கொடுக்கணும்?
அட போங்க மாமா, நீங்கள் விளையாடுறீங்க. சீக்கிரம் என்ன கொடுக்கணுமோ கொடுங்க, நான் போகணும். அச்சோ, அப்படி பார்க்காதீங்க மாமா, வெக்க வெக்கமாக வருது.
ஏடி, உனக்கு என்னாச்சு இன்னைக்கு?
என்ன ஆச்சா?
ம். சரி, அதெல்லாம் விடு. நான் கொஞ்சம் பக்கத்துல வா.
ஏன் மாமா? சரி சரி, எனக்கு புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சிருச்சா? என்ன புரிஞ்சிருச்சு?
போங்க மாமா, உங்களுக்கு எப்போ பாரு விளையாட்டு தான். இருங்க, பக்கத்தில் வரேன்.
ம்.
போதுமா மாமா, இவ்வளோ பக்கம்? சரி கொடுங்க, நான் போகணும். அடுப்படியில் எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
இப்ப எதுக்கு இவ்வளோ பக்கத்துல இருந்து நிக்கிற நீ? கொஞ்சம் தள்ளிப்போ.
தள்ளி போவா?
ஆமா, இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கோ.
ம்.
அப்படியே அந்த புக்கை கையில் எடு.
ம், எடுத்துட்டேன்.
சரி சரி, அதை ஓபன் பண்ணு.
தெரிஞ்சு போச்சு, மாமா புக்குக்குள்ளே தான் ஏதோ ஒன்று வச்சிருக்காக, எனக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கறதுக்காக. சரி சரி, அதை ஓப்பன் பண்ணுவோம்.
ஓய் ஜிமிக்கி, சீக்கிரம் ஓபன் பண்ணு.
ஆ, இந்த மாமா ஓப்பன் பண்ணுறேன்.
ஆ, ஓப்பன் பண்ணிட்டேன் மாமா. ஆனால் உள்ள ஒன்றுமே இல்லையே.
உள்ள என்ன இருக்கணும்? நீ வள வளன்னு பேசாத, புக்கை எடுத்துக்கிட்டு பக்கத்துல வா.
ம், வந்துட்டேன் மாமா. என்னன்னு சொல்லுங்க.
கொஞ்ச நேரம் புக்கை இப்படியே பிடிச்சிக்கிட்டு நில்லு.
இப்படியே பிடிச்சிட்டு நிற்கணுமா? எதுக்கு?
அது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரமா புக்கு வச்சு படிக்க ஒரு ஸ்டாண்டு தேடிக்கிட்டே இருந்தேன்.
சரி.
நான் தேடிட்டு இருக்கும்போதே கரெக்டா நீயும் உள்ள வந்தியா?
ம்.
அதான் உன்னை ஸ்டாண்டா யூஸ் பண்ணிக்கலான்னு புக்கை பிடிக்க சொன்னேன். சரி சரி, ஆடாம அசையாம இப்படியே நிக்கணும் சரியா? நான் இந்த புக்கு முழுசையும் படிச்சு முடிக்கிற வரைக்கும் நீ இப்படியே நிக்கணும்.
என்னது? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஏன்டி என்னாச்சு? மாமாக்காக இது கூட பண்ண மாட்டியா?
என்ன மாமா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? சரி, மனுஷன் நாளைக்கு ஊருக்கு போகிறாங்களே, அதனால தான் பொண்டாட்டி ஆசையாக கூப்பிட்டு பேச போகிறாங்களோன்னு நினச்சி பக்கத்தில் வந்தா நீங்கள் என்னடானா என்னைய புக்கு பிடிக்கிற ஸ்டாண்டாக யூஸ் பண்ணியிருக்கீங்க. சிரிக்காதீங்க மாமா, சிரிக்காதீங்க. நீங்கள் சிரிக்க சிரிக்க எனக்கு கோவ கோவமாக வருது.
இப்போ என்னது நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். ரொம்ப நேரமா புக்கு பிடிச்ச கை வலிக்குது, அதான் உன்னைய பிடிக்க சொன்னேன்.
இந்தாங்க, நீங்களும் உங்கள் புக்கும் நீங்களே பிடிச்சி படிங்க. ச்சே.
ஏய் ஜிமிக்கி,
என்ன
என்ன எதுக்கு மேடம்க்கு இம்புட்டு கோவம் வருது?
வராதா பின்ன? நான் எம்பிட்டு ஆசையாக என் புருஷன் என் கூட ஆசையாக பேச போகிறாங்கன்னு வந்தா என்னை இப்படி பண்ணிட்டீங்களே. இன்னைக்கு நைட்டு பூரா நீங்கள் தனியாகவே படுங்க. நான் என் அக்கா கங்கா கூட போய் படுத்துக்கிறேன். உங்களுக்கு துணைக்கு வேணா சத்யா மாமாவை அனுப்பிச்சி விட்றேன். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி தூங்குங்க.
ஏய் ஜிமிக்கி,
இதோ பாருங்க மாமா, நான் பயங்கரமாக கோவத்தில் இருக்கேன், பேசாமல் போயிடுங்க. இன்னைக்கு ராத்திரி உங்கள் அண்ணனை கட்டி பிடிச்சி தூங்குங்க. நாளைக்கு போய் ஆர்மியில் உங்கள் துப்பாக்கி கட்டி பிடிச்சி தூங்குங்க. இப்போது நான் வரேன். புக்கு பிடிக்க ஸ்டாண்டு வேணுமா? ஸ்டாண்டு. உங்கள் அண்ணன் அனுப்பிச்சி வைக்கிறேன். அவங்கள புக்கு பிடிக்க வச்சுட்டு நல்லா உட்காந்து ரெண்டு பேருமா மாற்றி மாற்றி படிங்க.
ஏய் அவங்க இப்ப கல்யாணம் பண்ணவங்கடி, அவங்கள போய் தொந்தரவு பண்ணாத.
நான் அப்படி தான் பண்ணுவேன். அண்ணனும் தம்பியுமா கிடங்க.
அது சரி, என்னோட சேர்ந்து என் அண்ணனுக்கும் தண்டனையா போயிட போற மாமனை விட்டு. எப்படியும் நீ நைட்டு இங்கதான் வந்தாகணும்.
ம் சரி, என்கிட்ட போடு. ம் சரி சரி. அஞ்சுமா, ரொம்ப நேரம் விளையாண்டுட்ட, வா சாப்பிட வா. போ மகா, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரேன். அஞ்சு, என்ன பழக்கம் இது? நைட் நேரம் எம்பிட்டு நேரம் விளையாண்டுட்டு இருக்க? பனி பாரு எம்பிட்டு கொட்டுதுன்னு. போதும், எல்லாரும் வாங்க, கீழே இறங்குங்க. ஏய் ஸ்வீட்டி, வீட்டுக்கு போ, வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு பாரு. சரிங்க ஆச்சி, நான் அப்பவே வீட்டுக்கு போறேன்னு தான் சொன்னேன். அஞ்சு தான் என்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டா. நான் அப்பலே சொன்னேன் அஞ்சு விட்ட எங்க அம்மா தேடுவாங்கன்னு. ம் சரி சரி, உங்க அம்மா அப்பவே வந்து உன்னை எட்டி பார்த்துட்டு போயிட்டா. போ, போய் சாப்பிட்டு தூங்கு. பாய் அஞ்சு, நாளைக்கு பாப்போம். ஸ்வீட்டி, இப்போ நீ மட்டும் போனேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு நீ வந்த கூட நான் பேச மாட்டேன். ஸ்வீட்டி. ஆச்சி, நீ போ வீட்டுக்கு, நான் அவகிட்ட பேசிக்கிறேன். என்னாச்சு நீங்க எதுக்கு என் ஃப்ரெண்டை வீட்டுக்கு அனுப்பிச்சீங்க? நான் கொஞ்ச நேரம் அவ கூட விளையாடணும்னு நினைச்சேன். முந்தி மாதிரிலாம் என்னாச்சு நீங்க இப்ப வர வர தனா சித்தி மாதிரி உங்களுக்கும் கோவம் வருது. நேற்று தனா சித்தி அப்படிதான் அர்ஜுன் சித்தப்பாவை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருந்தாங்க. நேற்று அர்ஜுன் சித்தப்பா மகா கிட்ட இருந்து காசு கேட்டதுக்கு தனா சித்தி நல்லா திட்டி விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அதே மாதிரி தான் நீங்களும் என்னை திட்டிட்டு இருக்கீங்க. என்னது, தனா அர்ஜுனை திட்டினாளா? ஆமா, தனா சித்தி அர்ஜுன் சித்தப்பாவை திட்டினாங்க. என்ன மகா இது? அஞ்சலி சொல்றது உண்மையா?
அத்தை, அது
அர்ஜுன் நேற்று என்கிட்ட உன்கிட்ட வந்து பணம் கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். நான் போய் பீரோல இருந்து எடுத்துட்டு போடான்னு சொன்னேன். அதுக்கு பிறகு என்னாச்சு? தனாவை நான் திட்டினதுனால அவ அவனை திட்டி விட்டாளா?
அத்தை, ஆமா அத்தை.
ஏன் இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லல?
அத்தை, அது
ஒன்றும் பேசாத. அந்த தனாவை அவளுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா என் மகனே திட்டி அனுப்பிச்சிருப்பா. அப்படி என்ன திட்டினா அவ?
அத்தை, அது
உன்கிட்ட கேட்டா ஒன்றும் வராது, நான் அவகிட்ட கேட்டுக்கிறேன். தள்ளு.
அத்தை அத்தை அத்தை, ஒரு நிமிஷம் அத்தை.
என்ன சொல்லு?
தனாக்கா கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம் அத்தை.
எதுக்குடி? எதுக்கு நான் எதுவும் கேட்கக்கூடாது? அவ என் பிள்ளைய திட்டி அனுப்பிச்சிருக்கா. அவளுக்கு என்ன உரிமை இருக்கு என் பிள்ளைய திட்ட?
அத்தை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம்தான் அத்தை. தனாக்கா சொல்கிறதெல்லாம் தப்பு தான், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் நம்ம மேலே மேலே அவர்களை திட்ட போய் அவர்களுக்கு நம்ம மேலே இருக்கிற கோபம் இன்னும் தான் அதிகமாகும். அப்போ அவங்க தேவையில்லாமல் இன்பா மாமா கிட்ட தான் சண்டை போடுவாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் சண்டை இன்னும் அதிகமாகும் அத்தை. குடும்பத்தில் இன்னும் பிரச்சனை அதிகமாகும் அத்தை. இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க அத்தை. அதனால தான் அர்ஜுன் மாமாவும் நேற்று எதுவுமே பேசாமல் போயிட்டாங்க. உங்களுக்கே தெரியும் அர்ஜுன் மாமாவுக்கு எம்பிட்டு கோபம் வரும்னு. அப்படி இருந்தும் அவங்க ஏன் அவங்க கிட்ட அப்படி பேசல? குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தானே அத்தை.
அதுக்காக அவளை யாருமே கண்டுக்கலனா அவ இப்படிதான் பேசுவா. நீங்களா யாரும் எதுவும் பேச வேணாம். ஆனா நான் அவளோட மாமியார், நான் கேட்பேன்.
அத்தை ப்ளீஸ் அத்தை, வேணாம் அத்தை.
நீ போவா. அஞ்சலி பாப்பா வா, நேரமாச்சு பாரு, வான்னு சொன்னேன். ம் சரி.
அத்தைக்கு வேற இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு என்னென்னலாம் பிரச்சனை வரப்போதோ தெரியல.
ஏடி கங்கா, என்ன டீ? ஏடி, இன்னைக்கு உன்கிட்ட நான் நிறைய பேசணும்.
ஓ, பேசணும்.
ஆமா, பேசணும்.
சரிங்க மாமோய்.
இருட்டி, நான் கதவு பூட்டிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன்.
ம்.
என்ன கௌரி இந்த நேரத்துல, அதுவும் கோவமா வந்திருக்கவ?
ஆமா டி, என்னாச்சு? நொன்னாச்சு. ஏன் டி இப்படி கொந்தளிக்கிறவ? என்னாச்சு என்னாச்சுன்னு சொன்னா தானே தெரியும். ஒன்றும் இல்லை டி. மாமா.
என்ன கௌரி சொல்லு.
அவங்க நாளைக்கு ஊருக்கு போகிறாங்கல்ல?
ஆமா.
அதனால அவங்க உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு அவங்க கூட போய் படுத்துக்கோங்க.
என்னது, நான் அவன் கூட போய் படுத்துக்கணுமா?
ஆமாம் மாமா, அவங்க தான் சொன்னாங்க. என் மூணு அண்ணன்லேயே எனக்கு சத்யா அண்ணன் தான் ரொம்ப பிடிக்கும். அவனை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் நாளைக்கு நான். அதனால் இன்னைக்கு நைட்டு என் சத்யா அண்ணன் கூட நான் படுத்துக்கணும், அவனை அனுப்பி வைன்னு சொன்னாங்க.
அப்படியா சொன்னா என் தம்பி?
ஆமே, போய் படுத்துக்கோங்க.
அதுக்கே நீ இப்படி கோவப்படுறவ?
நெசமாக தான் அவங்க சொன்னாங்களா இல்லை நீயா சொல்கிறியா?
என்னட்டி நினைச்ச என் தம்பி பத்தி? அவன் தான் சொல்லியிருப்பான். பாத்தியா என் தம்பிக்கு எம்பிட்டு பாசம் என் மேல.
ஆ பார்த்தேன் பார்த்தேன். என்ன டீ, உனக்கும் அர்ஜுனுக்கும் சண்டையா? ஆ ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வேற எதுக்கு இம்புட்டு கோவமாக இருக்கவ? இப்போ போதுமா? போங்க மாமா, போய் உங்கள் தம்பி பக்கத்தில் போய் படுத்துக்கோங்க.
இதோ இப்பவே போறேன். ஏட்டி நம்ம நாளைக்கு பேசுவோம். நாளைக்கு விடிய விடிய பேசுவோம்.
சரிங்க மாமோய்.
Bye, good night.
அட போங்க மாமா. Good night. Good night.
சரிதா போறேன்.
நல்லா உங்கள் அண்ணனை கட்டி பிடிச்சி தூங்குங்க. ஏய் என்ன டீ, என்ன கொழுந்தனார் கூட சண்டை போட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் படுத்து தூங்கு. எனக்கு தூக்குறது நானும் தூங்கணும், தள்ளு. ஒன்றும் புரியலை, ஆனால் என்னமோ நடக்குது. ஆமாம், ஆடு மாடு கோழிலாம் நடக்குது, நீ தூங்கு. வந்துட்டா பேசுறதுக்கு. ஏன்டி என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கவ? நான் என்ன பண்ணேன்? படுத்து தூங்குட்டி, சும்மா நொய் நொய் நொய்னு. சரிதா தூங்கிடுவோம்.
ஏய் கங்கா, கதை தரமா?
என்ன டீ மாமா போன வேகத்தில் திருப்பி வந்துட்டாங்க? என்ன மாமா அவங்க உங்களை மிஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நைட் உங்களை அங்கே தூங்க சொன்னா இப்படி வந்து நிற்கிறீங்க?
அதான் கௌரி, நானும் அங்க போனேன். நான் போறதுக்கு முன்னாடியே அங்க அருணா வந்துட்டா.
என்னது அருணாக்காவா?
என்னாச்சு மாமா? உங்கள் தம்பி கூட படுக்கிறேன்னு போனீங்களே, என்னாச்சு?
அட போடி நீ வேற. நானும் கௌரி சொன்னதை கேட்டுட்டு போனேன். சரி என் தம்பி என் மேல எம்புட்டு பாசமா இருக்கான், போய் இன்னைக்கு கொஞ்ச நேரம் அவன் கூட படுத்து தூங்கிட்டு வருவோன்னு போனா.
ம்.
போடா போடா கேன பயலு, எவனாச்சும் உன்னைய கட்டி பிடிச்சி தூங்குவாங்களா? போடா போடா கேன பயலு, உன்னைய கட்டி பிடிச்சி தூங்க எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்னு சொல்லிட்டியான்.
நான் தான் சொல்கிறேன்ல மாமா, அவ சொல்கிறத நம்புகிற மாதிரி இல்லைன்னு. நீங்கள் தான் என் தம்பி என் மேலே எப்படி பாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு வீராப்பா போனீங்க. போய் பல்ப் வாங்கிட்டு வந்தது தான் மிச்சம். அவள் வந்ததை பார்த்தாலே தெரியலையா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ சண்டைன்னு, அதனால தான் அவள் அப்படி பேசுகிறான்னு.
ம், எனக்கு என்னட்டி தெரியும் உன் தங்கச்சி பத்தி?
சரி, உங்களுக்கு தான் தெரியாது, நான் தான் ஜாடமாடியாக சொல்கிறேனே, அப்பயாவது புரிஞ்சுக்க வேண்டாம். வீராப்பா போகிறாங்க, என் தம்பி என் மேலே எம்பிட்டு பாசமாக இருக்கான்னு. இது தேவையா உங்களுக்கு?
சரிடி அதை விடு. சரி நம்ம பேச ஆரம்பிப்போமா?
ம். என்ன யாரையும் காணோம்? சத்யம் மாமா சொன்னாங்க அருணாக்கா நம்ம ரூமில் இருக்கிறதா? அருணாக்காவும் இல்லை, அர்ஜுன் மாமாவும் இல்லை, ரெண்டு பேரும் ஒருவேளை மொட்டை மாடி போயிட்டாங்களோ?
யாருப்பா அது? வீரப்பா போன அர்ஜுன் பொண்டாட்டி கௌரியா அது? என்ன இந்த பக்கம்?
நான் இங்கே வரதெல்லாம் இருக்கட்டும், அருணாக்கா எதுக்கு இங்கே வந்தாங்க? எங்கே அவங்க?
அவளா? அவ உள்ள இருக்கா. அவளுக்கு அவ ரூம்ல காத்து வரலையாம், அதான் இங்க படுத்துட்டு போலான்னு வந்தா. உள்ள ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருக்கா. நீ தான் உன் அக்கா கூட போய் படுக்கிறேன்னு சொன்னியே, போ போ, போய் உன் அக்கா கூட போய் படுத்துக்கோ.
என்னது இந்த அருணாக்காவை இந்த வாரம்.
மாவலே மாட்டினியா?
அருணாக்கா
கோவக்கார கிளியே என்னை கொத்தி விட்டு போகாதே, அருவாமனைய போல உன் புருவம் தூக்கி காட்டாதே. ஏனோ ஏனோ நெஞ்சில் வலி கூடுதே, அட காதல் இதுதானா? ஏனோ ஏனோ நெஞ்சம் கூடை சாயுதே, அட காதல் இதுதானா? ம், சொல்லு.
எங்க அருணாக்காவை காணும்?
வந்தாதானே இருக்கிறதுக்கு.
ம், வரலையா? வேற எதுக்கு சத்யா மாமா அப்படி சொன்னாங்க?
அப்படி சொன்னா தானே நீ வருவ, அதான் அப்படி சொல்ல சொன்னேன். இப்போ என்ன கோவமா என் மேல என் செல்லக்குட்டிக்கு? காலையில உன்னை ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்றேன்னு சொன்னேன், அதுதானே? சரி சாரி. இந்த மாமனை மன்னிக்க மாட்டியா? என் பொண்டாட்டி சிரிச்சிட்டா, அப்போ மன்னிச்சிட்டான்னு தானே அர்த்தம்.
ம்.
கோவம் போயிடுச்சா?
ம்.
ஏன் ஜிமிக்கி, நானே நாளைக்கு ஊருக்கு போறேங்கிற கவலையில இருக்கேன். நீ இருக்கிற நேரத்துலயே என் கூட சண்டை போட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சாரி மாமா.
சரி சரி, இருக்கிற டைமையும் சாரி கேட்டே வேஸ்ட் பண்ணிடாத.
ம்.